சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தைப்பூசத்தை பற்றி. தைப்பூசம் ஜனவரி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமையில வருது. முருகப்பெருமானுக்குன்னு நிறைய விழாக்கள் இருந்தாலும் தைப்பூச திருவிழாக்கு தனி சிறப்பே இருக்கு. தைப்பூசம் இந்தியாவில் மட்டும் இல்லாம இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ் நாட்டிலையும் கொண்டாடப்படுது. முருகனோட அருளை பெறுறதுக்கு தைப்பூச விரதத்துக்கு தான் முதலிடம்னே சொல்லலாம். தேவர்களோட குருவான பிரகஸ்பதியோட நட்சத்திரம் பூசம். அதனால தைப்பூசம் அன்னைக்கு குரு வழிபாடு செஞ்சா கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த நாள்ல தொட்டதெல்லாம் தொடங்குன்ற பழமொழியும் உண்டு. தைப்பூசத்தன்னைக்கு சிவாலயங்கள் வழிபாடு பண்ணா கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும். தைப்பூசம் திருவிழா முருகனுக்குரியது அப்படின்னாலும் இந்த நாள்ல சிவபெருமான், அம்பாள், குரு பகவானை வழிபட்டாலும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் முருகன் கோவில் இருக்கிற ஊர்கள் எல்லாம் தைப்பூசத்தை திருவிழாவா கொண்டாடுறாங்க. அம்பாள் வழிபாட்டுக்கும் தைப்பூசம் சிறந்ததுன்னு சொல்ற கதையை பார்க்கலாம். சிவபெருமான் நடராஜரா ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி வியாக்கிரபாதருக்காக சிதம்பரத்துல சிவபெருமான் அரங்கேற்றினாரு. சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை பார்த்த சிவகாமிக்கும் அதே மாதிரி தாண்டவம் ஆடணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. சிவபெருமானோட நடனத்தை பார்த்த மாதிரியே அன்னையோட நடனத்தையும் பார்க்கணும்னு பிரம்மா, விஷ்ணு, முனிவர்கள், தேவர்கள்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. எல்லாரோட ஆசையையும் நிறைவேற்றிடணும் அப்படின்னு நினைச்ச அன்னை ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான். ஈசன் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் திருவாதிரையா கொண்டாடுறது போல அம்பாள் நடனமாடிய நாளை தைப்பூசமா கொண்டாடுறோம். அசுரர்களை வதம் செய்யறதுக்காக முருகனுக்கு பராசக்தி சக்தி வேலை கொடுத்த நாளும் தைப்பூசம் தான். சிவனோட அம்சமாகவும் சக்தி தேவியோட அம்சமாகவும் முருகப்பெருமான் இருக்கிறதுனால தைப்பூசம் முருகப்பெருமானோட வழிபாட்டு நாளா மாறிடுச்சு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. தைப்பூச விரத முறையை பத்தி பார்க்கலாம். காலையில எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சு நெற்றி நிறைய திருநீர் பூசி விரதத்தை தொடங்கலாம். வீட்டுல விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வணங்கி கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் இந்த மாதிரி முருகப்பெருமானோட பாடலையும் காலையில இருந்து மாலை வரைக்கும் கூட படிக்கலாம், இல்லைன்னா கேட்கவும் செய்யலாம். வேலைக்கு போறவங்களா இருந்தா அதிகாலையிலேயே பூஜை செஞ்சுட்டு முருகன் போற்றி பாடிட்டு வேலைக்கு போகலாம். விரதத்துல இருக்கிறவங்க காலை மதியம் ரெண்டு வேளையுமே பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். மாலையில கிட்டக்க இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் செஞ்சுட்டு கோவில்ல கொடுக்கிற பிரசாதத்தையும் சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சா காலை மாலை ரெண்டு வேளையுமே கோவிலுக்கு போகலாம். விரதம் இருந்து பால் குடம் காவடி எடுக்கிற நிகழ்வுகளையும் கலந்துக்கலாம். முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகளை பற்றி தனித்தனியான பதிவு போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குற நேரம் இருந்தால் அதையும் பாருங்க. இன்னும் முருகப்பெருமானை பற்றிய பதிவுக்கும் சிவபெருமானை பற்றிய பதிவுக்கும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.